உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு எனக்கு எந்த விதமான செலவுகளுமே கிடையாது. அதனால என்னோட நோட்டை வந்து இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறது கிடையாது. சேமிப்பா நான் எவ்வளோ பண்ண போறேன் அப்படின்னா, செலவு இல்லாததுனால சேமிப்பும் ரொம்ப கம்மி தான். என்கிட்ட இருந்த எல்லா காயின்ஸுமேவும் எடுத்து இன்னைக்கு என்னோட பிக்கி பேங்க்ல வந்து நான் வந்து காயின்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு உண்டியல் வச்சிருக்கிறேன் இல்லையா, அதில் காயின்ஸை வந்து ஆட் பண்ணிட்டேன். இதே மாதிரி உங்களால் என்ன இன்னைக்கு வந்து சேமிக்க முடியுமோ அதை உங்களோட சேமிப்பாக உங்களோட பிக்கி பேங்க்ல வந்து ஆட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு தெரியுமா? ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நாங்கள் வந்து வீடு வாங்க போகிறோம். இப்போ எங்களோட சேமிப்பை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதுக்கான சேமிப்பு மெத்தடை வந்து நம்ம பார்க்கலாம். அது கூடவேவும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சேமிக்கிறதோட மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எப்படி எப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்றதையும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் என்னோட வீடு வாங்கணும் அப்படின்னா இப்படி தான் பண்ணுவேன். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா அந்த மாதிரி வந்து என்னோட வே ஆஃப் மெத்தட்லையேவோ இதுக்கான டிப்ஸை உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எனக்காக லைக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். எப்படி வந்து அந்த வீடை வாங்க போகிறோம்? இஎம்ஐயில் வாங்க போகிறோமா, இல்லை ஏதாச்சும் கடன் வாங்கி வாங்க போகிறோமா, இல்லை மொத்த அமௌண்ட்டையும் சேர்த்து அதுக்கப்புறமா வாங்க போகிறோமா எப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இப்போவே யோசிக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை வந்து நம்ம பண்ண முடியும். நாங்களாக இருந்தோம் அப்படின்னா பாதி அமௌண்ட்டை சேர்த்துட்டு பேலன்ஸ்க்கு வந்து இஎம்ஐ போடுவோம். அப்படி இஎம்ஐ போடும்போதுமேவும் அந்த இஎம்ஐல எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான சோர்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போவே யோசிக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்மளோட இன்கம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். இந்த விஷயங்கள் எல்லாமேவும் நம்ம என்னைக்கு நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கமோ அப்போவே வந்துடணும். அதுக்கப்புறமா இப்போ இந்த லைஃப் ஸ்டைல்லையேவோ நம்ம வீட்டுக்காக எவ்வளோ வந்து பணம் சேர்க்க போகிறோம், அந்த சேர்த்த பணத்தை எப்படி நம்ம முதலீடு பண்ணணும் அப்படின்றதையும் யோசிக்கணும். பாதி அமௌண்ட்டை வந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸ்க்காகவும் பேலன்ஸ் இருக்கிற பாதி அமௌண்ட்டை நம்ம இஎம்ஐ அப்படின்னு சொல்லி வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா இஎம்ஐ நம்ம பாதி வைக்கும்போது நம்மளோட வருஷங்கள் வந்து குறையும். வருஷங்கள் குறைஞ்சிச்சு அப்படின்னா இன்ட்ரெஸ்டோட வேல்யூ வந்து குறையும். நீங்கள் எவ்வளோ வருஷம் அதிகமாக வந்து வீட்டுக்கடன் லோன் எடுக்கீங்களோ அவ்வளோ கடன் வந்து உங்கள் மேலே திணிக்கப்படுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால மேக்ஸிமம் வருஷங்களை கம்மி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஒன்று இஎம்ஐ அதிகமாக இருக்கணும், இல்லை நீங்கள் வந்து டவுன் பேமெண்ட் வந்து அதிகமாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த இஎம்ஐயோட அமௌண்ட் வந்து உங்களுக்கு குறையும், இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் நம்மளுக்கு குறைக்கப்படும்.
இப்போது வீட்டுக்காக வாங்கணும்னு பிளான் பண்ணோடனே எந்த மாதிரி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகிறோமோ அதே லைஃப் ஸ்டைலுக்குள்ளே தான் அப்பவும் இருக்கணும். எந்த வீடு வாங்கிட்டோம் அதுக்காக நம்ம எல்லாத்தையுமே சாக்ரிஃபை பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப பேர்டன் வந்து நம்ம மேலே திணிக்கப்படுறது மாதிரி ஆகும். ஏன்டா வீடு வாங்கணும் அப்படின்ற அந்த சுச்சுவேஷன் கூட நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். அதனால் இப்போ எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அப்பவும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போவே நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம பண்ணணும், எப்படி நம்ம இருக்கணும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமேவும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போது பாதி பேமெண்ட் பாதி பேமெண்ட் அப்படின்ற மாதிரி போயாச்சு இல்லையா? நம்ம இப்போ ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தில் மொத்த வீடு செலவுகளையும் பார்த்துடணும். அந்த இருபத்தஞ்சாயிரத்தில் வருஷத்தில் ஒரு லட்சமாவது சேர்க்கவும் செய்யணும். அப்படின்னா தான் அந்த ஒரு லட்சத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம டவுன் பேமெண்ட்டும் பே பண்ண முடியும். அதுதான் நான் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். வருஷத்துக்கு ஒரு இஎம்ஐயாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டினீங்க அப்படின்னா அப்படியே உங்களோட வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் வந்து குறை குறைஞ்சிரும். நீங்கள் வந்து இதை கால்குலேஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இஎம்ஐ வந்து நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட இஎம்ஐ வந்து குறைக்குதோ இல்லையோ உங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து நிறையாவே குறைக்கும். ஒரே ஒரு இஎம்ஐ பன்னெண்டு இஎம்ஐ கட்டுறதுக்கு பதிமூணு இஎம்ஐயை கட்டி பாருங்களேன், இல்லை ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா கட்டி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனில் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சீக்கிரமாக உங்களோட வீட்டுக்கு லோன் வந்து முடிகிற மாதிரியும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களோட பேங்க்கில் வந்து ஃபஸ்ட்டு கேளுங்க. நீங்கள் லோன் போகிறவங்க இப்போ தான் போகிறவங்கள இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பேங்க்கில் வந்து நீங்கள் லோன் எடுங்க. லோன் எடுக்கும் போதுமேவும் எங்கே இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்மளோட எலிஜிபிலிட்டி எங்கே இருக்குது அப்படின்றதுமே இருக்குது. நிறைய பேருக்கு வந்து சிவில் கம்மியாக இருக்கும்போது இப்போ ஸ்டேட் பேங்க்கு, அதாவது கவர்மெண்ட் எய்டட் பேங்க்ல வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க, ப்ரைவேட் பேங்க்ல தான் லோன் கொடுப்பாங்க. அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சிவில் ஸ்கோரை நல்லா ஆனதுக்கப்புறமா பேங்க் டு பேங்க் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுமே இருக்குது. இப்படி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லோன் அமௌண்ட்டு இந்த இடத்துலையுமேவும் நிறைய வந்து குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. இப்போது நம்ம வந்து அமௌண்ட்டு அமௌண்ட் வந்து பாதி சேர்த்துட்டோம், வீடை வாங்கிட்டோம், வீட்டுக்கான இஎம்ஐ வந்து நம்ம பே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பே பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமும் எப்படி வந்து நம்ம பணம் சேர்த்து ப்ரீ க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். இப்போது பணம் சேர்க்குற இந்த பீரியட் இருக்கு இல்லையா, இதில் எப்படி வந்து நம்ம பணம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ உங்களோட கோலை வந்து வச்சுட்டீங்க, ரெண்டு வருஷத்தில் நான் வந்து ஒரு பத்து லட்சம் சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்தில் இருபத்தி நாலு மாதம் இருக்குது. இந்த பத்து லட்சத்தை நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பாருங்கள். வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா சேர்க்கணும். இப்போ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு சேர்க்கணும் அப்படின்ற கால்குலேஷனை வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. நானாக இருந்தேன் அப்படின்னா சீட்டு தான் போடுவேன், எனக்கு அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். சீட்டு போட்டேன் அப்படின்னா மாதம் மாதம் அந்த சீட்டு அமௌண்ட் எவ்வளவோ அதை நாங்கள் கட்டிக்கிட்டே இருப்போம். ரெண்டு வருஷத்தில் நான் வந்து அஞ்சு லட்சம் சீட்டு போட்டேன் அப்படின்னா எங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்தில் சீட்டு அமௌண்ட்டு முடியும் போது நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிடைக்கும். நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து என்னோட கையில் வந்து அப்போதைக்கு இருக்கும். ஆனால் சீட்டு போடுறதுல ஒரு மைனஸும் இருக்குது. ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா அதை அமௌண்ட்டை வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணும். அப்படி தோணாமல் அதை வந்து எடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்டாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். அப்போது பேலன்ஸ் இருக்கிற கமிட்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் இதை வந்து உங்களால் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா இதில் தான் நீங்கள் கை வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசிங்க. இப்போது நான் சொன்னேன் இல்லையா, இருபது மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த இருபது மாதத்துக்கு தான் சீட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ கிட்டத்தட்ட நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் கூட ஆயிரும் சீட்டை வந்து நம்ம இந்த அஞ்சு அஞ்சு லட்சம் வந்து சேர்க்கறதுக்கு. இப்படி மொதல் அஞ்சு லட்சம் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஜொல்லாவும் வாங்கி வைக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஜொல்லா வாங்கி வச்சுட்டு அப்புறமா சேல் பண்ணீங்க அப்படின்னா அதோட வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாகும். இல்லை எனக்கு சீட்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் எடுத்து வச்சீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு அரை அரை சவரனாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க. காயினாக வாங்குங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது காயினாக வாங்கும்போது அதோட விஏ வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே இது நீங்கள் ஜொல்லா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா விஏ வந்து அதிகம். ஒரு கிராம் அரை கிராம் மேக்ஸிமம் இப்போ ஒன்றரை கிராம் ரெண்டு கிராம் வரைக்குமேவும் விஏ வந்து ஒவ்வொரு ஜொல்லுக்குமே போட்டுட்ருக்குறாங்க. அவ்வளோக்கான விஏ கொடுத்து அந்த ஜொல்லை நீங்கள் வாங்கணுமா, சேல் பண்ண போகிற ஒரு ஜொல்லை அப்படின்றதையும் யோசிச்சுக்கோங்க. யூஸ் பண்ண போகிறேன், நான் லைஃப் லாங் வந்து அதை எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன், எனக்கு அப்புறம் என்னோடய குழந்தைங்களுக்கு அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் ஜொல்லா வாங்குங்க. மற்றபடி சேல் பண்ணுற மாதிரியான மைண்ட் செட்டோடு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் காயினை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். இப்போது நிறையா ஷாப்பில் நீங்கள் எந்த ஷாப்பில் வந்து காயின் வாங்கி சேர்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்களேவும் காயினை வாங்கிக்கிட்டு அமௌண்ட் கொடுக்கவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு தங்கமயிலில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கேட்டிருக்கிறேன், ஆல்ரெடி ஒரு தடவை வந்து சேலும் பண்ணியிருக்கிறேன் நான் தங்கமயிலில்.
இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அந்த பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸடு கமிட்மெண்ட்டை வச்சு பணத்தை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். சேர்த்த பணத்தில் ஒன்று தங்கமாக வாங்கணும், இல்லை சீட்டு போடணும். இப்படி பல்காக வர்ற அமௌண்ட், இப்போ சீட்டு போட்டிங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் எஃப்டி கூட போடலாம். அந்த அஞ்சு லட்சம் வந்ததுக்கப்புறமா எஃப்டி போட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா, அதை வச்சு ஒரு ஆர்டி போடணும். ஆர்டி எஃப்டி இது எல்லாமே முடிகிற நேரம் இந்த சீட்டுமே முடியும். அப்போ உங்கள் கையில் வந்து ஒரு பல்க் அமௌண்ட் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மளோட வீட்டுக்காக பேஸ் பேமெண்ட்டை வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியும். கையிலேயே வச்சுருப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து சேர்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்றைக்குமே சேர்க்கவே முடியாது. அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோல்டு வாங்குங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். கோல்டு வாங்க இஷ்டம் இல்லை அப்படின்னா சீட்டு போடலாம். ஆனால் சீட்டு போடுறதும் ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருக்கணும் இல்லையா. என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட ரிலேஷன், அதனால எ எங்களால் பண்ண முடியும். இதே மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க் தானே. அதனால தான் நான் வந்து கோல்டு வாங்குங்க அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்கிறதுக்கான ரீசன். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா கோல்டு வேல்யூ ஐநூறுரூபா ஒரு கிராமுக்கு ஏறி இருந்தாலுமேவும் எவ்வளோ வேல்யூ வந்து ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து இந்த வீடு வாங்குறதுக்காக எப்படி பணம் சேர்க்கணும், எப்படி வந்து நம்ம ப்ரீ க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, இல்லை நான் பேசாமல் ஏதாவது விஷயங்கள் வந்து விட்டுருந்தேன் அப்படின்னாலும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒருத்தங்க வந்து ஆர்டிஇ ஸ்கீம் பற்றி கேட்டிருந்தாங்க. எப்போ டேட் அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொருத்தங்க வந்து தங்க தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் வந்து எப்படி நம்ம அமௌண்ட் போடுறோமோ அதை வந்து நம்மளோட அமௌண்ட் எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மேலே இந்த இடத்துல வந்து அதை ஆட் பண்ணுறேன். நீங்களும் உங்களோட ஆப்பில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு அப்படின்றது தெரியும். இப்போ வரைக்கும் நான் வந்து எண்ணூறுரூபா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா சேர்த்துருக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இரநூறு மில்லிகிராம் வந்து நான் வந்து தங்கம் சேர்த்து வச்சுருக்கிறேன். ஒரு கிராம் சேர்த்தேன் அப்படின்னாலே பெரிய விஷயமா இருக்கும் போல், அப்படி தான் தெரியுது இந்த ஆப் மூலமாக நம்ம வாங்குறது. நான் சொல்லுவேன் இல்லையா, சேமிக்கிறத கையில் பார்க்கும்போதும் கண்ணால் பார்க்கும்போதும் எடுத்துகிட்டு போய் வாங்கும்போதும் இருக்கிற சந்தோஷம் தான் நம்மளுக்கு மிக பெருசாக இருக்கும். திரும்பி திரும்பி சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து உருவாக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்றில் போட்டுகிட்டே இருக்கிறோம், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அதை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு இருக்கும்போது அதை வந்து போடணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு வரமாட்டேங்குது. போடுறதுக்கான சுச்சுவேஷனுமேவும் எனக்கு எப்போ நான் ஓப்பன் பண்ணேனோ அப்போ இருந்து இல்லை. உங்களுக்கே தெரியும் அது வந்து எதுக்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த நாலு மாதமுமேவும் எனக்கு ஐடி வந்து கட் பண்ணுறாங்க. ஆனால் என்னோட கமிட்மெண்ட் சேலரியை விட அதிகம். இப்படி இருக்கும்போது என்னால் அதுலேயும் போய் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியலை, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண முடியலை. ஆனால் மாதத்துக்கு ஒரு பேமெண்ட்டாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை வந்து பண்ணியாச்சு. பார்க்கலாம் இந்த மாதம் எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதம் முடியும் இல்லையா, நம்மளோட சேவிங்ஸை வந்து ஆட் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது பண்ணுறேன். இல்லை அப்படின்னா என்னைக்கு வந்து நான் ஆட் பண்ணேனோ அன்னைக்கு நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.